Welcome to Sheela ideas. இன்னைக்கு வீடியோவில் வளர்ச்சி இல்லாத ரோஜா பூச்செடி உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா எல்லா கிளைகளையும் நீங்கள் கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக புது கிளைகளை நம்ம வந்து பெறலாம். பாருங்கள், இந்த செடியில் எல்லா கிளையும் டோட்டலாக வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டேன். அதை வந்து வீடியோ எடுக்க முடியாமல் ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து ஒரு இலை இல்லாமல் காஞ்ச இலைகள்லேருந்து புது கிளைகள் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப போதிய அளவுக்கு வளர்ச்சி இல்லை, புதுசாக வந்து இலைகள் எதுவுமே வரலை. ஏற்கனவே இருந்த இலைகள் வந்து ரொம்ப காய்ந்த நிலையில் இருந்தது. அது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டேன். விட்ட பிறகு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வந்திருக்கிற எல்லாமே வந்து புது தளிர். அதுவும் ரொம்ப வேகமாகவே நான் கட் பண்ணி விட்டால் 3லேருந்து ஒரு 5 நாளைக்குள்ளாடி இவ்வளோ வந்து பெரிய கிளையாக வந்து பாருங்கள், உள்ள அந்த பட்ஸ் வரைக்கும் வச்சிருக்கு. இந்த வேகம் வந்து ஒரு வாரத்துக்குள்ளாக வந்த வளர்ச்சி. நான் அதில் வந்து வேறு எதுவுமே பண்ணலை, எல்லா கிளையும் கட் பண்ணி விட்டேன். டோட்டலாக ஒரு இலை விடாமல் கட் பண்ணி விட்டேன். மெயினாக இருக்கிற பெரிய தண்டை கட் பண்ணலை, அதுலேருந்து வரக்கூடிய கிளைகள் வந்து கட் பண்ணேன். மெயினான தண்டில் காய்ந்த கம்பமெல்லாம் கட் பண்ணி விட்டேன். இப்போ உங்கள் வீட்லேயும் கூட அந்த ரோஜா செடி இப்படி இருந்தது அப்படின்னா வளர்ச்சியே இல்லை, ரொம்ப நாளாக அப்படியே இருந்ததுன்னா எல்லா இலைகளையும் கட் பண்ணி விடுங்க. அது வந்து அதோட வளர்ச்சி இருக்கும். ரொம்ப கட் பண்ணிட்டு ரொம்ப வெயிலில் வைக்காமல் ஓரளவுக்கு மிதமான வெயில் படுற இடத்துல வைங்க. இப்போ வந்து நான் உரம் எதுவும் கொடுக்கல, நல்லா வளர்ச்சி இருந்தது. ஆனால் நீங்கள் மண்ணை தோண்டி இயற்கை உரம் விடுங்க. நல்ல ஒரு இதை விட நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். Okay, thank you viewers.